சேலத்தில் திமுக, பாமக, கோமா தேக உள்ளிட்ட கட்சிகளை சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி முன்னிலையில் தங்களை அதிமுகவில் இணைத்துக் கொண்டனர். அவர்களை வரவேற்று பேசிய எடப்பாடி பழனிசாமி, அதிமுகவின் முப்பது ஆண்டுகால ஆட்சியின் காரணமாக இந்தியாவில் உயர்கல்வி படிப்பதில் தமிழகம் முதல் இடத்தில் உள்ளது. கல்வி புரட்சியில் அதிமுக முப்பது ஆண்டுகால ஆட்சியில் மறுமலர்ச்சி ஏற்படுத்தியது. திமுக பொறுப்பேற்று இரண்டு ஆண்டு எட்டு மாத காலத்தில் அவர்கள் செய்த நன்மைகள் என்ன என்று மக்கள் கேள்வி கேட்க ஆரம்பித்து விட்டார்கள். திமுக ஆட்சியில் கடந்த மூன்று ஆண்டுகளில் அனைத்து பொருட்களின் விலையும் நாற்பது சதவீதம் வரை உயர்ந்துள்ளது என்று விமர்சித்துள்ளார். அதைத் தொடர்ந்து திமுகவின் இளைஞர் அணி மாநாடு குறித்து பேசிய எடப்பாடி பழனிசாமி, திமுகவில் கருணாநிதி, அவருக்கு பின் ஸ்டாலின், இரண்டு ஆண்டுகளுக்கு முன் உதயநிதி, நடந்து முடிந்த திமுக இளைஞரணி மாநாட்டில் இன்பநிதி என்று கலந்து கொண்டனர். மக்களை பற்றி கவலைப்படாமல் மன்னராட்சி முறையை கொண்டுவர திமுக முயற்சி செய்து வருகிறது. அதிகார மையம் திமுகவில் அதிகரித்து விட்டது என்று திமுகவின் குடும்ப அரசியல் குறித்து கடுமையாக சாடியுள்ளார். மேற்குலக நாடுகள் அரசியல் விளையாட்டு இந்தியாவிடம் எடுபடாது என்று ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் தெரிவித்துள்ளார். வரும் மார்ச் மாதம் ரஷ்யாவில் அதிபர் தேர்தல் நடைபெறவுள்ளது. இது தொடர்பாக ரஷ்யாவில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அந்நாட்டு அதிபர் விளாடிமிர் புதின், இந்த ஆண்டும் அதிபர் தேர்தலில் போட்டியிடப் போவதாக தெரிவித்துள்ளார். இந்த நிகழ்ச்சியில் ரஷ்யா இந்தியா இடையேயான உறவு குறித்து பேசிய விளாடிமிர் புதின், இந்தியாவை நம்பகத்தன்மை வாய்ந்த கூட்டாளியாக ரஷ்யா கருதுகிறது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை மிரட்டவோ அவருக்கு அழுத்தம் கொடுக்கவோ முடியாது. இந்தியாவும் பிரதமர் மோடியும் தங்களின் தேசிய நலனை கருத்தில் கொண்டு சுதந்திரமான வெளியுறவு கொள்கையை பின்பற்றுகின்றனர் என்று தெரிவித்துள்ளார். மேலும் சர்வதேச அரசியலில் மேற்குலக நாடுகளின் அரசியல் விளையாட்டு இந்தியாவிடம் எடுபடாது என்றும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் புகழாரம் சூட்டியுள்ளார். பகுதி நேர ஆசிரியர்களுக்கு இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் சம்பள உயர்வு வழங்கப்படுவதாக தமிழக அரசு ஆணை வெளியிட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டு அதிமுக ஆட்சியில் தமிழக அரசு பள்ளிகளில் உடற்கல்வி, ஓவியம், தையல், இசை, தோட்டக்கலை ஆகிய பாடங்களை கற்பிக்க சுமார் பன்னிரண்டாயிரம் பகுதி நேர ஆசிரியர்கள் நியமனம் செய்யப்பட்டனர். தொடக்கத்தில் ஐந்தாயிரம் ரூபாய் தொகுப்பூதியத்தில் நியமனம் செய்யப்பட்ட அவர்களுக்கு இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு இரண்டாயிரம் ரூபாயும் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு எழுநூறு ரூபாயும் சம்பளம் உயர்த்தப்பட்டது. இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு அதிமுக ஆட்சியின் போது அவர்களுக்கு மேலும் இரண்டாயிரத்து முன்னூறு ரூபாய் உயர்த்தப்பட்டு பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் பெற்று வந்தனர். இந்த சூழலில் சம்பள உயர்வு, பணி நிரந்தரம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி பகுதி நேர ஆசிரியர்கள் சமீபத்தில் போராட்டம் நடத்தினர். அதன் எதிரொலியாக பள்ளிக்கல்வித்துறையின் கீழ் வேலை செய்யும் பன்னிரண்டாயிரத்து நூற்று ஐந்து பகுதி நேர ஆசிரியர்களுக்கு இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் சம்பளம் உயர்த்தி தமிழக அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. அதன்படி பத்தாயிரம் ரூபாயிலிருந்து பன்னிரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் சம்பளம் வழங்கப்படும் என்றும் இது நடப்பு மாதத்தில் இருந்து இந்த அமலுக்கு வருவதாகவும் தமிழக அரசு குறிப்பிட்டுள்ளது. போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் வகையில் ரோப்வே எனப்படும் தேசிய கயிறு பாதை திட்டத்தை மத்திய அரசு கொண்டுவர உள்ளதாக சாலை போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பர்வத் மாலா பரியோஜனா என்று பெயரிடப்பட்டுள்ள இந்த திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் இருநூறு ரோப்வே சாலைகள் அமைக்க மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. இந்த திட்டம் அதிக செலவு கொண்டது என்பதால் பொது மற்றும் தனியார் கூட்டு நிறுவனங்கள் மூலமாக செயல்படுத்தப்பட உள்ளது என்று தெரிவித்துள்ளார். மேலும் மலை பாங்கான இடங்களில் சுற்றுலா வளர்ச்சியை அதிகரிக்கும் நோக்கத்தில் ரோப்வே சாலைகள் அமைக்கப்படும். இதன் மூலம் போக்குவரத்து எளிதாக அமைவதுடன் புதிய வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும். ஒட்டுமொத்தமாக ஆயிரத்து இருநூறு கிலோமீட்டர் தூரத்திற்கு ரோப்வே சாலைகள் அமைக்கப்படும். இந்த திட்டம் வெற்றிகரமாக நிறைவேறும் பட்சத்தில் உலகின் மிகப்பெரிய ரோப்வே சாலையாக இது அமையும் என்று நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். முன்னாள் பிரதமர் மொரார்ஜி தேசாய் மட்டுமே நிதி அமைச்சராக தொடர்ச்சியாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஒன்பது மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி நான்குக்கு இடையில் ஐந்தாண்டு முழுமையான பட்ஜெட்டையும் மற்றும் ஒரு இடைக்கால பட்ஜெட்டையும் தாக்கல் செய்து சாதனை படைத்துள்ளார். இதேபோல நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தொடர்ச்சியாக இரண்டாயிரத்து பத்தொன்பதிலிருந்து ஐந்து ஆண்டு முழுமையான பட்ஜெட்டையும் இப்போது இடைக்கால பட்ஜெட்டையும் தாக்கல் செய்ய உள்ளார். ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் பொது தேர்தல்களை தொடர்ந்து புதிய நிர்வாகம் பதவியேற்கும் வரை ஒரு குறிப்பிட்ட தொகையை செலவிட பிப்ரவரி ஒன்றாம் தேதி இடைக்கால பட்ஜெட் தாக்கல் செய்ய உள்ளார். மக்களவையில் ஓட் ஆன் அக்கவுண்ட் அனுமதிக்கப்பட்ட பிறகு ஏப்ரல் மற்றும் ஜூலை மாதங்களுக்கு இடையில் ஏற்படும் செலவுகளுக்கு ப்ரோ ரெட்டா விகித அடிப்படையில் கன்சாலிடேட்டட் பவுண்ட் ஆஃப் இந்தியாவிலிருந்து பணத்தை எடுத்து செலவு செய்ய முடியும். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இறுதி பட்ஜெட்டை ஜூன் மாதத்தில் அமையவுள்ள புதிய அரசு தாக்கல் செய்யும்.
கர்நாடகாவில் காவிரியின் குறுக்கே மேகதாது அணை கட்டுவதை தமிழக முதல்வர் நட்பு ரீதியாக சென்று தடுக்காவிட்டால் அவர்கள் நட்பு தப்பு ரீதியாக உள்ளது என்றே அர்த்தம் என்று துணைநிலை ஆளுநர் தமிழிசை தெரிவித்தார். புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் மாளிகையில் தேநீர் விருந்து நடந்தது. இந்நிகழ்ச்சிக்கு பிறகு ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் பேசுகையில், புதுச்சேரியில் பல நலத்திட்டங்களை மத்திய மாநில அரசுகள் இணைந்து நிறைவேற்றி வருகின்றன. முதல் வாக்காளர்கள் ஐம்பது லட்சம் பேரிடம் பிரதமர் பேசியுள்ளார். வாக்களிக்க வேண்டும் என்று கோரியுள்ளார். புதுச்சேரி வேகமாக முன்னேறி வருகின்றது. ஜல்லிக்கட்டு மீட்டு கொடுத்தது திமுக தான் என முதல்வர் ஸ்டாலின் கூறுகிறார். ஆனால் ஜல்லிக்கட்டிற்கு மிகுந்த முயற்சி செய்தவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி. மூன்று மத்திய அமைச்சர்கள் ஒரே நாளில் கையெழுத்திட்டு ஜல்லிக்கட்டு அரசாணை பிறப்பிக்கப்பட்டது. முதல்வர் ஸ்டாலின் கூட்டணியில் இருந்த கட்சிகள் உச்சநீதிமன்றத்திலேயே இதனை எதிர்த்து பேசினார்கள். ஜல்லிக்கட்டு மீட்டுக் கொடுத்ததில் பாஜகவிற்கு பங்கு இல்லை என்று கூறுவது தவறானது. தமிழகத்தில் ஆட்சியில் இருப்போரின் கூட்டணி ஆட்சிதான் கர்நாடகாவில் உள்ளது. மேகதாது குறுக்கே அணை கட்டுவதற்கு தமிழக முதல்வர் நட்பு ரீதியாக சென்று தடுக்க வேண்டும். நட்பு ரீதியாக தடுக்கவில்லை என்றால் அவர்கள் நட்பு தப்பு ரீதியாக உள்ளது என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும் என தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்தார். இளைஞர்கள் சிலர் பொது இடங்களில் ஜாதி கைப்பட்டை அணிவது பற்றிய செய்திகள் வேதனைப்படுத்துவதாகவும் வெட்கக்கேடாகவும் உள்ளது என தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி தனது குடியரசு தின உரையில் தெரிவித்துள்ளார். ஆளுநர் ரவி தனது குடியரசு தின உரையில் பாரதத்தின் எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தினத்தை முன்னிட்டு தமிழகத்தின் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்நிய ஆட்சியின் பிடியிலிருந்து நம் நாட்டை விடுவித்து சுதந்திரம் பெற்று தந்த வீரர்களுக்கு இந்த நாளில் எனது வீர வணக்கங்களை செலுத்துகிறேன். அயோத்தியில் உள்ள பிரம்மாண்டமான ஸ்ரீராமர் கோவிலில் ஸ்ரீராம் லல்லாவின் பிராண பிரதிஷ்டை வைபவம் நடந்தேறியது. இந்த வரலாற்று பூர்வ நிகழ்ச்சி முழு தேசத்தையும் உற்சாகப்படுத்தி தன்னம்பிக்கையுடன் மேலும் முழுமையான வளர்ச்சியடைந்த பாரதத்தை உருவாக்க உதவும். ஸ்ரீராமருக்கு தமிழ்நாட்டுடன் ஆழமான தொடர்பு உள்ளது. ஸ்ரீராமனின் கதையை சமஸ்கிருதத்திற்கு பிறகு பிற மொழிகளில் சொல்லப்படுவதற்கு முன்பே ஸ்ரீராமரின் பக்தர்களில் மிகவும் தீவிரமானவரும் கவிஞருமான கம்பர் தமிழில் ராமாவதாரம் என தலைப்பிட்டு எழுதியுள்ளார். பாரதம் முன்னெப்பொழுதும் இல்லாத அளவில் மிக வேகமாக வளர்ந்து வருகின்றது. நீண்ட காலமாக வளர்ச்சியில் பின்தங்கிய பல மாநிலங்கள் உறுதியுடன் முன்னேறி வருகின்றன. தமிழகம் இதை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நாம் ஒவ்வொருவரும் இந்த வரலாற்று பூர்வ வாய்ப்பை உணர்ந்து தேசத்திற்காக நம்மால் இயன்றதை செய்ய வேண்டும். இந்த தேசிய பணியில் நாம் ஒரே குடும்பமாகவும் ஒற்றுமையாகவும் இருக்க வேண்டும். நமது இளைஞர்கள் சிலர் பொது இடங்களில் ஜாதி கைப்பட்டை அணிவது பற்றிய செய்திகள் வேதனைப்படுத்துவதாகவும் வெட்கக்கேடாகவும் உள்ளது. இத்தகைய நடத்தைகள் மிகவும் பிற்போக்குத்தனமானவை. தமிழக மக்களிடம் இதை விரைவில் ஒழிக்க உணர்வு பூர்வமாக செயல்படுமாறு நான் வேண்டுகோள் விடுக்கின்றேன். பாரதத்தின் கலாச்சார பண்பாடு யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற உலகளாவிய நம்பிக்கையை நமக்கு பெற்று தந்துள்ளது. நாம் எழுச்சி பெற்று முழுமையான திறன் கொண்ட பாரதத்தை உருவாக்க நம்மால் இயன்ற பங்களிப்பை வழங்குவோம் என ஆளுநர் ரவி தனது உரையில் தெரிவித்துள்ளார்.
ரஷ்யா தனது ஃபெடரேஷன் கவுன்சில் மற்றும் இந்திய மாநிலங்களவை இடையே ஒரு கூட்டுறவை ஏற்படுத்த திட்டமிட்டுள்ளது. இதன் மூலம் இந்தியா மற்றும் ரஷ்யாவில் சட்டம் இயற்றுபவர்கள் தங்கள் கருத்துக்களை பரிமாறிக்கொள்ள முடியும். இந்த முடிவு இரு நாட்டு மக்களின் மேம்பாட்டிற்காக எடுக்கப்பட்டது என ரஷ்ய ஃபெடரேஷன் கவுன்சிலின் தலைவர் வேலண்டினா மேட்வியன்கோ தெரிவித்தார். இந்தியாவிற்கு குடியரசு தின வாழ்த்து தெரிவித்த பொழுது இது குறித்து அவர் கூறினார். மேலும் அவர் இரு நாட்டு நாடாளுமன்றங்கள் இடையேயான ஒத்துழைப்பிற்கு மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து இந்தியா தலைமையேற்று நடத்திய ஜி டுவெண்டி மாநாட்டின் பொழுது இந்திய துணை குடியரசுத் தலைவர் ஜெக்தீப் தன்கரிடம் விவாதித்ததாக தெரிவித்துள்ளார். இந்தியா மற்றும் பிரான்ஸ் நாடுகள் பாதுகாப்பு தொழில்துறை சார்ந்த எதிர்கால செயல் திட்டங்களில் ஒன்றிணைகிற முடிவு இரு நாட்டு தலைவர்கள் இடையேயான பேச்சுவார்த்தையில் எட்டப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் மேக்ரான் இடையேயான பேச்சுவார்த்தையின் குறிப்புகளை வெளியுறவுத்துறை செயலர் வெளியிட்டார். அந்த குறிப்பில் ராணுவ தளவாடங்களுக்கான முக்கிய ஹார்ட்வேர்கள், விண்வெளி, இணையவெளி, ஏஐ ஆகிய துறைகளில் இரு நாடுகளும் இணைந்து செயல்படவிருக்கும் திட்டங்கள் பற்றி தலைவர்கள் பேசினர். இந்த பாதுகாப்பு தொழில்துறை செயல் திட்டம் ரோபோட்டிக்ஸ், ஆட்டோமேட்டிக் வாகனங்கள் மற்றும் இணைய பாதுகாப்பு ஆகியவற்றை உள்ளடக்கியது. டாடா நிறுவனம் மற்றும் ஏர்பஸ் ஹெலிகாப்டர்ஸ் நிறுவனங்கள் இணைந்து ஹெச் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ஹெலிகாப்டர்களை வடிவமைக்க உள்ளார்கள். செயற்கைக்கோள் ஏவுவதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் நியூ ஸ்பேஸ் இந்தியா மற்றும் பிரான்சின் அரைன் ஸ்பேஸ் நிறுவனங்களுக்கிடையே மேற்கொள்ளப்பட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான் இடையேயான பேச்சுவார்த்தையில் இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான போர் மற்றும் செங்கடலில் அதிகரித்து வரும் பதற்றம் குறித்து அவர்கள் விவாதித்தனர் என வெளியுறவுத்துறை செயலர் வெளியிட்ட குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிதிஷ்குமார் மீண்டும் பாஜக கூட்டணிக்கு வருவதால் மகிழ்ச்சியும் இல்லை, கவலையும் இல்லை என மத்திய அமைச்சர் கிரிராஜ் சிங் தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சிகளின் ஐ என் டி ஏ கூட்டணியில் அங்கம் வகிக்கும் ஐக்கிய ஜனதா தளம் கட்சியின் தலைவர் நிதிஷ்குமார் மீண்டும் பாஜக கூட்டணிக்கு செல்ல உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது குறித்து பதிலளித்த மத்திய அமைச்சர் கிரிராஜ் சிங், பாஜக தலைமை என்ன முடிவெடுத்தாலும் அது பீகார் மற்றும் கட்சியின் நன்மைக்கானதாக இருக்கும் என்பதை நான் உறுதியாக நம்புகின்றேன். ஐக்கிய ஜனதாதளம் கட்சியின் தலைவர் நிதிஷ்குமார் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வந்தால் அதனால் மகிழ்ச்சி அடைய போவதும் இல்லை, கவலை அடைய போவதும் இல்லை. நான் பாஜகவின் தொண்டன், கட்சியின் முடிவிற்கு கட்டுப்பட்டு நடப்பேன். ஐ என் டி ஏ என்ற ஒரு கூட்டணியே இல்லை, அது ஒரு சந்தர்ப்பவாத கூட்டணி. அவர்கள் சனாதன கொள்கைக்கு எதிராக வேலை செய்யக்கூடிய ஒரு கூட்டணி என்று கிரிராஜ் சிங் தெரிவித்தார்.